என்னை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் உண்டு. என்னை நம்புங்கள், நான் இப்தார் விருந்தில் உறுதி அளிக்கிறேன், நிச்சயமாக பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ட்டு. இப்போ வந்து இப்போ சிறுபான்மையின மக்கள் மட்டும் இல்லை, அதிமுகவுடைய தொண்டர்களை மட்டும் இல்லை, அவருடன் பயணிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை மட்டுமல்ல, பொதுமக்களை நம்பிக்கை வச்சிடுறாரு. ஸோ இந்த சூழலில் அவர் டெல்லி போகிறாரு. டெல்லி போகிறப்ப கூட என்னங்க விசேஷம் கொண்டா, நான் ஏங்க சும்மா நான் வந்திருக்கேன் டெல்லியில், எனக்கு வேலை இல்லைன்ட்டு. அப்புறம் டெல்லியில் போய் அங்கே பத்திரிகையாளர்கள் நான் இங்கே கட்டப்பட்ட கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா இரவு எட்டு மணிக்கு மூணு கார் ஏறி திரு அமித்ஷா அவர்களை போய் தன்னுடைய நண்பர்கள் சகாக்களோடு சந்திக்கிறாரு. சந்தித்த முன்னாடி இவர் சந்தித்து வெளில வர்றதுக்கு முன்னாடி இவர் தான் சந்திப்பை பற்றி பேட்டி கொடுத்தார். அவர் ட்விட்டர் போட்டுறாரு, அமித்ஷா போட்டுறாரு மிக தெளிவாக.
அமித்ஷா போடுறாரு,
ஏன்னா வந்து லீலா பேலஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பேசிட்டு மாற்றி மாற்றி சொன்ன மாதிரி தகவல் போயிடக்கூடாதுன்ட்டு இவர்கள் வந்து திரு இபிஎஸ் தலைமையில் அந்த குழு வந்தது. நாங்கள் கூட்டணி கொடுத்து பேசினோம், அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி விட்டது. நான் சொ ஆமாம் இல்லைங்க, அங்கே ட்விட்டரே போட்டுறாரு.
அப்படின்னு மறைமுகமாக சொல்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும். ம்.
அவர்கள் வந்து சந்தித்தார்கள், நாங்கள் கூட்டணி சம்பந்தமாக பேசினோம், கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி விட்டதுன்னு அவர் வெட்ட வெளிச்சமாக போட்டு விட்டுறாரு. ஏன்னா ஏர்போர்ட்டில் ஏறுறப்ப நான் டெல்லிக்கு நான் சும்மா வேறு வேலையாக போகிறேங்கிறாரு, அங்கே போய் கட்சி ஆஃபீஸை பார்க்க போகிறேங்கிறாரு. அப்புறம் வந்து இவர் என் பார்க்க வந்தது இங்கே, yes I am going to Delhi to meet Amit Shah, I sought an appointment, thereby I given அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு போகலாமே. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே, ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.